வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasiயில் பிறந்தவர்களுக்கு மூன்று வக்ர குரு பார்வையால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பஞ்ச பலன்கள், அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே குருபவனுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நவ கிரகத்தில் சனி பார்க்கும் இடம் பால் என்பார்கள். ஆனால் குரு பார்த்தால் நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட குரு பகவான் ரிஷபராசியில இருக்கிறாரு. அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் வக்ரம் அடைய போறார். அந்த வக்ரத்தின் காரணமாக பார்வையினுடைய பலனை மாறுது. ஸோ குருவுக்கு எப்பவுமே ஐந்து ஏழு ஒன்பது பார்வை உண்டு. அப்படி ஐந்தாம் பார்வையாக kanni rasiயான உங்களைத்தான் முதலில் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ முதல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு முன்னுரிமை அப்படின்றது kanni ராசிக்காரங்களுக்கு குரு பார்வையில் கிடைக்குது. இப்போ ஏற்கனவே ஜென்மத்துல உங்களுடைய ராசியில கேது அமர்ந்திருக்கிறார். இப்போ புரட்டாசி மாதம் சூரியன் வந்து இணைவாரு. அடுத்து செப்டம்பர் பத்தொன்பதுல புதன் வந்து உச்சமடைவார். மூன்று கிரகம் இருக்கின்ற பொழுது குருவானுடைய வக்ர பார்வை உங்கள் மீது விழுகிறது. அது ஒன்பதுல இருந்து. அப்போ மாற்றங்கள் நிகழும். முக்கியமா அதுல எந்த விஷயத்துல அப்படின்னா, வீடு, மனை, வண்டி, வாகனம். அதாவது கெட்டி முடிக்கப்பட முடியாத ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டை நீங்க கட்டி முடிப்பீங்க. பாதியில நின்று அந்த வீட்டு வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. வீடு மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. வண்டி வாகனத்தை சரி பண்ணுவீங்க. வண்டி வாகனம் ஒரு மாற்றங்கள் உண்டு. இதை கண்டிப்பா பண்ணிடுவீங்க. இது முதல் பலனாக உங்களுக்கு நடக்கும். அசையும் அசையா சொத்துக்களில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இரண்டாவது, வாழ்க்கை துணையின் வழியில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து வரன் அமையாதவங்களுக்கு, திருமணம் கைகூடி வராதவங்களுக்கு, பிரிந்த கணவன் மனைவிக்கு மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த குருபவனுடைய நேரடி ஏழாம் பருவ விருச்சிகத்தில் பதிவு உங்களுடைய kanniக்கு அது மூன்றாம் வீடு. கிடைக்கப்படாத பதவியும் கொடுக்கப்படாத உரிமைகளும் உங்களுக்கு உங்கள்கிட்ட மறைச்ச உங்களுடைய பங்கு, ஷேரு, சொத்து, உங்களிடமிருந்து தட்டி பறிக்கப்பட்ட அந்த பதவி வாய்ப்பு, இது அனைத்தும் மீண்டும் கிடைக்கும். போட்டிக்கு இருந்தவங்க முன்னாடி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க, அதுக்கு வாய்ப்பு உண்டு. நான்காவதாக அதே குருவனுடைய ஒன்பதாம் பார்வை மகரத்துல பதியுது. மகரம் என்பது உங்களுடைய kanniக்கு ஐந்தாம் வீடு.
பிள்ளைகள் வழியில் பெயர், புகழ், வருமானம், வரவு அல்லது பிள்ளைகள் மூலமாக இருந்த பிரச்சனை தீரும். பிள்ளைகள் வழியில் ஒரு நல்லது நடக்க போகுது. சில பேர்த்துக்கு பிள்ளையே கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியா காதல் கைகூடி வர்றதுக்கும் கல்வி படிப்பால் ஒரு கௌரவம் பட்டம் கிடைப்பதற்கும் யோகம் உண்டு. இந்த ஐந்து பலனை தாண்டி புதிய வாய்ப்பு, புதிய வாழ்க்கை என புதிய ஒரு அத்தியாயத்திற்கு காலடி எடுத்து வைப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு திருப்பங்களை ஒன்பதாம் இடம் பாக்கியத்தில் அமர்ந்து கொண்டு குருவன் வக்கர பார்வை உங்களுக்கு வாரி வழங்குறாரு. திருப்பங்கள் நிகழும். அதுவும் குறிப்பாக புதிய பாதை, புதிய வாழ்க்கை, புதிய உறவுகள் என்ற அறிமுகமாகி வேறு லைனுக்கு நீங்கள் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை மாற்றிக்குங்க. இழந்தது எவ்வளவாக இருந்தாலும் போகட்டும், இனி வருவது இழந்ததை விட உங்களுக்கு மூன்று மடங்காக கிடைக்கும் தருணம் இது. சரிங்களா? கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அந்த குருபான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். ஸோ அதற்குள்ளதாக நீங்கள் இழந்தது ஒரு மடங்காக இருந்தால் கிடைப்பது மூன்று மடங்காக கிடைக்கும். வாய்ப்பை விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிங்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், கேது ஜென்மத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் மருத்துவ தானம், அதாவது மருத்துவ சம்பந்தமான உதவிகள் மற்ற ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.